Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, goldsavingtips தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கிற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க 3 மாதத்தில் நான் வந்து ஒரு 4 கிராமில் இயர்ரிங் வாங்கணும், அதுக்கு வந்து எவ்வளோ பணம் தேவைப்படும், அதை சேமிக்கிறதுக்கு நான் எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோலாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் 1 கிராம் வாங்க பிளான் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, 10 கிராம் வாங்குறதுக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே சரி, அதற்கு என்ன மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நம்ம ஃபாலோ பண்ணலாம், எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிறதுக்கான கால்குலேஷனாக நான் எளிமையாக இதில் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற உங்களை அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி 3 மாதத்தில் 4 கிராம் நகை வாங்குறதுக்கு எவ்வளோ பணம் வேணும், அதை எப்படி சேமிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, நான் வந்து கடைக்கு போய் அங்கே வந்து அவங்களோட கால்குலேஷன் போட சொல்லி அவங்கக்கிட்டேருந்து வாங்கியிருக்கிற எஸ்டிமேட் பில்லையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதனால் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இப்போ வந்து நம்ம கோல்டு சேவ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் விலை ஏறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க நாங்கள் எப்படி வாங்குறது, ஃபேமிலியில் வந்து நாங்கள் வந்து சிங்கிள் ஏர்னிங்காக இருக்கிறோம், நாங்கள் எப்படி வாங்குறது இப்படின்னு நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கேட்குறீங்க. பட் வந்து நம்ம மனசு வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும். நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் எப்படி சேமிக்க முடியும் அப்படிலாம் வந்து நம்மளுக்கு வந்து கமெண்ட் வந்துட்டுருக்குது. பட்டு மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிந்தது தான். அதை செய்யுங்க, கண்டிப்பாக வந்து எல்லாராலையும் தங்கம் சேமிக்க முடியும். இப்போது இதை சேமிக்கிறதுக்கு எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோல்டு தான் ஃபிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு எவ்வளோ வருமானம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கோல்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பட் வந்து இந்த சிஸ்டர் கேட்டிருக்கிறது 4 கிராம், அதை வந்து நான் மென்ஷன் பண்ணிட்டேன். இந்த இடத்துல இன்னொன்னையும் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நிறைய பேர் வந்து நாங்கள் எப்படி தங்கம் வாங்குறது, நாங்கள் எப்படி தங்கம் வாங்குறதுன்னு கேட்குறீங்க இல்லையா? இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னோட கோலை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்காக நான் சேவ் பண்ண கோல்டு காயின்ஸு. இதையுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எப்போவுமே ஏன் கோல்டு காயின்ஸை வந்து வாங்குறீங்க, இதில் நிறைய லாஸ் இருக்குது அப்படின்மே சொல்கிறாங்க. பட் வந்து அந்த மாதிரி கோல்டை சேவ் பண்ணுறதுக்கு நிறைய விதங்களில் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்கீம்ஸ் வந்து இருக்குது. பட் நான் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன ஸ்கீம்ஸ்லலாம் நான் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கிறேன், ஏன் வந்து இந்த காயின்ஸையுமே நான் சேவ் பண்ணுறேன் அப்படிங்கிறதுமே நான் அப்பப்போ வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கிறேன். இதெல்லாம் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து வருமானமே இல்லை, ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறவங்க கூட வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனாக உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 100 மில்லிகிராம் தான். இது வாங்குறதுக்கு உங்கள் கையில் வந்து ஒரு 600லேருந்து 700 வரைக்கும் இருந்தாவே போதும், உங்களால் வாங்கிட முடியும். அதே மாதிரி இந்த கோல்டு மில்லி 100 மில்லிகிராமில் இருக்கிற கோல்டு காயின் எங்கே கிடைக்குது அப்படின்னு கேட்குறீங்க. ஜிஆர்டிலேருந்து பெரிய பெரிய கடைகள்லையும் கிடைக்குது. அதே மாதிரி லோக்கல் ஷாப்பில் குட்டி குட்டி ஷாப்லேயுமே இது கிடைக்குது. அதனால் நீங்கள் வந்து எங்கே கிடைக்குதோ உங்களுக்கு அருகையில் அங்கே வந்து வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் இப்போ வந்து இந்த மாதிரி 1 கிராம் 4 கிராம் வாங்குறதுக்கு உங்களால் முடியாது, வருமானம் குறைவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த 100 மில்லிகிராம் வாங்குறதுக்காக ட்ரை பண்ணுங்கள் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இதை நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணேன். இப்போ இன்றைக்கான கோல்டு பார்த்தீங்கன்னா 4 கிராம்ஸ் இல்லைங்களா? இந்த 4 கிராம்ஸை எப்படி வாங்கலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து அவங்க சொல்லியிருக்கிறது 3 மாதங்கள் இல்லைங்களா? 3 மாதம் அப்படின்னா நம்ம வந்து 30 டேஸ் கவுண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா 90 டேஸ் வருது. அப்போது 90 டேஸில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 4 கிராம் வாங்க போகிறோம். இப்போ அதுக்கு எப்படி வந்து கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து 3 மாதத்துக்கு 4 கிராம் வாங்கணும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.25 மில்லிகிராம் வந்து நம்ம வாங்கணும். 1.25 மில்லிகிராம்ங்கிறத நம்ம 1.5 கிராம் கூட நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். இதுக்கு வாங்குறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா நான் பார்த்த அன்னைக்கு 6830 ரூபாய். இந்த 6830 ரூபாய் எந்த டேட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22/5/24 அன்னைக்கு இந்த ரேட்டு இருந்துச்சு. அதனால் அதை வச்சு நான் வந்து உங்களோட நான் வந்து கால்குலேட் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து ரேட்டு குறையுது அல்லது கூடுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா கால்குலேஷனை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து 1 கிராம் வந்து 6830 ரூபாய் அப்படின்னா வெயிட் வந்து 4 கிராம் இல்லைங்களா? அப்போ 4 கிராமுக்கு நம்மளுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 × 6830 ரூபாய் அப்படின்னா நம்மளுக்கு வந்து 27,320 ரூபாய். எதுக்கு மட்டும் நம்மளுக்கு தேவைப்படுதுன்னா கோல்டுக்கு மட்டுமே நம்ம வந்து எவ்வளோ சேவ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27,000 ரூபா, 27,320 ரூபா நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு தேவைப்படுது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து இதில் வந்து உங்களுக்கு 16% அப்படின்னு சொல்லி நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து கடைகளில் கேட்கும்பொழுது பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து இயர்ரிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா 16%க்கு மேலே தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அந்த பர்சன்டேஜை வந்து கால்குலேட் பண்ணியிருக்கேன். 16% அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் எவ்வளோ கொடுக்க போகிறோம் அப்படின்னா 4,371 ரூபாய் நம்மளுக்கு தேவைப்படுது. இது வந்து அப்ராக்சிமேட் தான். நீங்கள் வந்து உங்களுக்கு கால்குலேஷன் பண்ணும் பொழுது நீங்கள் வந்து எந்த மாதிரி இயர்ரிங்கோ இல்லை நகையோ வாங்குறீங்களோ அந்த பர்சன்டேஜ் வச்சு இந்த இடத்துல கால்குலேட் பண்ணிக்கோங்க. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 31,691 ரூபா புள்ளி 2 பைசா அப்படின்னு வந்திருக்கு. அதாவது இது பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட்டு வேஸ்டேஜ் மட்டும்தான். இது இல்லாமல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஜிஎஸ்டி கண்டிப்பாக பே பண்ணி ஆகணும். ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா 3% 3% வந்து பார்த்தீங்கன்னா 950 ரூபாய் 73 பைசா வருது. இப்போ டோட்டலாக நம்மளுக்கு வந்து 4 கிராம் வாங்குறதுக்கு எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 32,641 ரூபா 93 பைசா. இதை வந்து நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா முன்ன பின்ன நம்மளுக்கு வந்து முன்னாடி பணம் வந்து அமௌண்ட்டு வந்து குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறப்போ நம்ம வந்து ரவுண்டாக நம்மளுக்கு வந்து 4 கிராம் வாங்குறதுக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 33,000 ரூபாய் நம்மளுக்கு தேவைப்படுது. இதுவே வந்து நம்ம வந்து 6 கிராம் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த 33,000 டெய்லி வருமானம் வரவங்க எப்படி சேமிக்கலாம், அல்லது வந்து வார வாரம் வருமானம் வரவங்க, மாத வருமானம் வரவங்க எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதையுமே இந்த வீடியோவில் நான் வந்து தொடர்ந்து சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதுவும் இல்லாமல் வந்து நான் சொன்ன மாதிரி கடையில் வந்து நான் வந்து ஒரு 6 கிராமுக்கு கால்குலேஷன் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அதை இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது 22/5/24. கோல்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,830 ரூபாய். அதாவது நான் வந்து அவங்கக்கிட்ட கேட்டது 6 கிராமில் ஒரு இயர்ரிங் வந்து கேட்டிருந்தேன். அது வந்து வெயிட் எவ்வளோ இருந்துச்சுன்னா 5.820 மில்லிகிராம் இருந்துச்சு. இதுக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னா 39,750 ரூபா. இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து அவங்க எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா 19%. இந்த 19%க்கு நம்ம எவ்வளோ கொடுக்கணும்? 7,552 ரூபா நம்ம வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட்டும் வேஸ்டேஜ் மட்டுமே பார்த்தீங்கன்னா 47,303 ரூபா வருது. அதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே ஒரு 60 ரூபா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன் 60 ரூபா மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோல்டு இயர்ரிங் பார்த்ததில் வந்து சின்னதாக ஒரு ஸ்டோன் வந்து வச்சுருந்தாங்க. அந்த ஸ்டோனை வந்து மைனஸ் பண்ணி தான் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஜஸ்ட்டு 20 மில்லிகிராம் இருந்துச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா 60 ரூபா, அதாவது 2 ஸ்டோனுக்கு வந்து 60 ரூபாய். இதுக்கு தனியாக கூடுதலாக நம்ம வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும்னு சொல்லிட்டு அதை வந்து தனியாக போட்டாங்க. அதனால் 47,363 ரூபா. அது இல்லாமல் நம்ம வந்து GST 3% பே பண்ணணும் இல்லைங்களா? அதுக்கு வந்து 1,420 ரூபா. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 48,784 ரூபா. இதுதான் டோட்டல் அமௌண்ட். எத்தனை கிராம் வாங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5.820 மில்லிகிராம். அப்போ கிட்டத்தட்ட வெறும் 6 கிராம் வாங்குறதுக்கு, அதாவது முக்கால் பவுன் வாங்குறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னா 48,784 ரூபா. இது வந்து கொஞ்சம் குறையும் அப்படின்னா ஒரு 100, 200லேருந்து 300 ரூபா வரைக்கும் குறைய வாய்ப்பு இருக்குது, அதுக்கு கம்மி ஆகாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 4 கிராம் வாங்குறதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும், அதே மாதிரி 6 கிராம் முக்கால் பவுன் அரை பவுன் வாங்குறதுக்கு எவ்வளோ தேவைப்படும், முக்கால் பவுன் வாங்குறதுக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கால்குலேஷன் உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். இப்போ இந்த அமௌண்ட்டை வந்து சேமிக்கிறதுக்கு எப்படி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து டெய்லி சேலரி வாங்குறீங்க அப்படின்னா அவங்க எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை பவுன் வாங்குறதுக்கு டெய்லி 370 ரூபாய் எடுத்து வைக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து 3 மாதம் இருக்குது, 90 நாட்கள் இருக்குது இல்லைங்களா? அப்போ 370 ரூபாய் எடுத்து வச்சோம்னா நம்மளுக்கு 33,300 ரூபாய் நம்ம சேவ் பண்ணிவிடுவோம். இதுவே வந்து வார வாரம் வருமானம் வரக்கூடியவங்களாக இருக்குது அப்படின்னா 12 வாரங்கள் இருக்குது, அதாவது 90 நாளில் 12 வாரங்கள் இருக்குது. 12 வாரமும் ஒவ்வொரு வாரமும் 2,750 ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா 33,000 ரூபாய் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ இங்கே அரை பவுன் நம்மளால் வாங்கிட முடியும். இல்லை எங்களுக்கு வந்து மாத வருமானம் தான் வருது, நாங்கள் எப்படி சேமிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3 மாதங்கள் இல்லைங்களா? அப்போ ஒரு மாதத்துக்கு நீங்கள் 11,000 ரூபாய் எடுத்து வச்சிங்க அப்படின்னா 3 மாதத்தில் 33,000 ரூபாய் நம்மளால் சேமிச்சிட முடியும். அரை பவுன் வாங்கிட முடியும். ஏதாவது வந்து ஒரு தேவைகள் வருது, ஒரு நல்லது கெட்டது வருது, அவங்களுக்கு தேவை செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கால்குலேட் பண்ணி நீங்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதில் வந்து நான் 4 கிராம் காமிச்சிருக்கேன், 6 கிராம் காமிச்சிருக்கேன். இதுலேயே உங்களுக்கு வந்து வெறும் அரை கிராம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கால்குலேஷன் பண்ணிக்கலாம். அதுவே 1 கிராம் வாங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதையும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கால்குலேஷனை போட்டு கண்டிப்பாக வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எதுக்காக வந்து நம்ம வந்து தங்கத்தை சேமிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து எமர்ஜென்சிக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதுனால தான். அதனால் உங்களால் உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி எப்போல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் கண்டிப்பாக தங்கத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மள சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பெஸ்ட்டான கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கீங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.